வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். வஉசி துறைமுக குடியிருப்பு பகுதியில் இன்று ஒரு வீட்டில் பாம்பு புகுந்து விட்டது என்று தகவல் வந்ததின் பேரில் வஉசி துறைமுக அத்தாரிட்டியின் தீயணைப்பு படை வீரர்கள் விரைந்து செல்கிறாங்க. இந்த பாம்பு எங்கே வந்து உட்கார்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெட் கிரைண்டரில் மாவாட்ட விடாமல் டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி அந்த வீட்டு ஓனர் சொன்னாங்க. உடனடியாக போகிறோம். ஏன்னா இந்த காலச்சூழ்நிலை வெயில் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதுனால பாம்பு எங்கே பதுங்கிறதுக்கு வழி இல்லாமல் இன்றைக்கி கிரைண்டரில் போய் உட்காந்துருக்குன்னு சொல்லி பிடிக்கிறதுக்காண்டி வேகமாக விரைந்து போகிறாங்க. இதை தான் இன்றைக்கி சிறப்பு கண்ணோட்டமாக நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து பார்ப்போம். ஓனர்கிட்ட பேசலாங்க.
वो किचन है ना, वो ग्राइंडर के अंदर है।
கிரைண்டர். வீட்டு ஓனர் எங்கே பார்த்தாருன்னு சொல்லிட்டார். கிரைண்டர் பக்கத்தில் கிரைண்டர் மேலே நின்றுதுன்னு சொல்லிட்டாங்க. உடனே தீயணைப்பு படை வீரர்கள் பார்த்தீங்கன்னா தான் உயிரையும் துச்சமென நினைச்சு உள்ளே போய் மக்களை பாதுகாத்தே ஆகணும்னு சொல்லி எல்லா இடத்துலையும் சர்ச் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து குளிர்ச்சியான இடத்துல பதுங்கி இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த கிரைண்டர் தான் மாவாட்ட போகும்போது அந்த வீட்டுக்காரமாக பார்த்து அலறியிருக்காங்க. ஏன்னா வீடை எப்போவுமே சுத்தமாக வச்சுருக்கணுங்க. ஆங்காங்கே பாத்திரங்களையும் அங்கேயும் குவிச்சு துணிகளையும் போடும் பொழுது அது எங்கேனாலும் உட்காந்து நம்மளை வந்து நம்மளுடைய குழந்தைங்களையும் சரி நம்மளையும் கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே வந்து ஃபயர் பிரிகேடர் அப்படி கிரைண்டரை திருப்பி பார்க்குறாங்க எந்த பக்கம் இருக்குதுன்னு சொல்லி. லைட் அடித்து லாவகமாக பார்த்தா உள்ள உஸ் உஸ் உஸ்ன்னு சத்தம் கேட்குது. உடனே என்ன, உள்ளே இருந்து வீட்டிலேருந்து வெளியில் போயிடுச்சுன்னா எல்லாருமே பயந்துருவாங்க குழந்தைங்களாம். அதனால் பூ போல் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், புத்தி பிரயோகத்தோட அந்த கிரைண்டரை வந்து ஃபயர் பிரிகேடர்ஸ், ஃபயர் அதிகாரிங்க எல்லாருமே வெளியில் கொண்டு வராங்க. வெளியில் கொண்டு வந்தால் அது எந்த பக்கமும் போக முடியாதுங்கிறதுனால அழகாக கொண்டு வந்து இதை பார்க்குறதுக்கு அந்த பகுதியில் குடியிருப்பு இருக்கிற எல்லா மக்களும் பார்த்திங்கன்னா கூடிட்டாங்க. ஏன்னா இவர் வந்து வஉசி துறைமுக அத்தாரிட்டியின் மருத்துவமனையில் லேப் டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணுறாங்க பார்த்துக்கங்க. அப்படி இருக்கிறதுனால எல்லாருக்குமே என்னடா ஒரு லேப் டெக்னீஷியன் வீட்டுக்கு வந்திருக்கு, பிளட் டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி பாம்பு வந்திருக்கான்னு சொல்லி நிறைய பேர் கிண்டலாக வேறு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கொண்டு வந்து கிரைண்டரை இறக்கியாச்சுங்க. இறக்கணுன்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஃபயர் பிரிகேடர் பெரட்டி போடுறாங்க. எப்படியும் பாம்பை பிடிச்சாகணும். பாம்பு பார்த்தீங்கன்னா உள்ளே போய் உட்கார்றதுக்கு அழகான கூடாரம் மாதிரி அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துலையும் பாம்பு இருக்குமான்னு மக்கள் அவ்வளோ அளவுக்கு இப்போ தான் பார்க்குறாங்க. நம்ம மாவு போட்டு முன்னாடி தாங்க அரைப்போம். உள்ளே போய் அழகாக உள்ளே உட்காந்து அழகாக குடித்தனமே இருக்கிற லெவலுக்கு அழகான இடம் அமைஞ்சிருக்குங்க இந்த பாம்புக்கு. இந்த பாம்பை எப்படியாவது நம்ம பிடிச்சி அந்த பகுதியில் இருக்கிற அந்த வீட்டில் இருக்கிற மக்களை நம்ம பாதுகாத்தே ஆகணும்னு சொல்லி ஃபயர் பிரிகேடர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கம்பி விட்டு நோடுறாங்க. எப்படி பார்த்தாலும் அந்த பாம்பை கை விட்டு தாங்க பிடிச்சி ஆகணும். பிடிச்சி கொண்டு போய் நம்ம காட்டில் போய் விட்டுணும்னு முடிவு எடுத்து எல்லாருமே பார்த்திங்கன்னா டாங்ஸை வச்சு ஸ்னேக் கேச்சரை வச்சு உள்ளே விட்டு பார்க்காங்க. பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்த போதிலும் உள்ளே கையை விட்டு பிடிச்சே ஆகணும்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு உள்ளே எல்லாத்தையும் கலத்தி கலத்தி பெல்ட்டெல்லாம் கலத்தி அந்த லெவலுக்கு கையை உள்ளே விட்டு தாங்க பிடிக்க வேண்டியது இருக்குது. பிடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ பெரிய பாம்பு பாருங்கள். இந்த பாம்பை பரமசிவன் கழுத்தில் இருக்க வேண்டிய பாம்பு ஏன்டா இந்த கிரைண்டருக்குள்ளே வந்து உட்காந்துன்னு சொல்லி நம்ம கழுத்தில் உட்காந்து கூடா அப்படின்னு சொல்லி பார்த்தா பாம்பு கோவமாக ஆ என்ன ஏன்டா பிடிச்சேன்னு சொல்லி வாயை பழக்குது பாருங்க. பாம்பை கண்டு நம்ம பயப்படக்கூடாதுங்க. பாம்பின் விஷம் கூட சக்தியற்றதுன்னு நினச்சா சக்தி இல்லாமல் போயிருங்க. கொண்டு போய் காட்டில் போய் விட்டுற வேண்டியதான்னு சொல்லி அந்த பாம்பை லாவகமாக பிடிச்சி தட்டி கொடுத்து சமாதானப்படுத்தி கொண்டு போய் காட்டில் விட்டுருவோண்டான்னு சொல்லி ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் உள்ளே போட்டு பேக் பண்ணி கொண்டு போய் ஃபயர் பிரிகேட்டை கொண்டு போய் விட்டுறலான்னு சொல்லி பார்க்குறவங்க பிளாஸ்டிக் டப்பாவை கொண்டு வந்துட்டாங்க. உள்ளே போட்டு கொஞ்சம் காற்று போகிற மாதிரி இடத்த விட்டு அவங்ககிட்ட கொடுத்துருவாங்க. இப்போ ஓனர்கிட்ட நம்ம பேசுவோம், அவர் என்ன சொல்கிறாருங்கிறது பார்க்கலாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பாம்பு எங்கே சார் இருந்தது உங்கள் வீட்டில்?
அதான் கிச்சனுக்கு உள்ள கிரைண்டருக்கு உள்ள.
கிரைண்டருக்குள்ள.
ஆ.
இப்போ உங்களுக்கு வந்து பாம்பு எப்படி சார் கரெக்ட் டயத்துக்கு வந்து பிடிச்சிட்டாங்களா சார்?
கரெக்ட் டைமில் வந்துட்டாங்க, பிடிச்சிட்டாங்க.
Okay sir, okay sir, thank you sir.
Owner அந்த பகுதியில் உள்ள எல்லா மக்களும் பாராட்டினாங்க ஃபயர் பிரிகேடர்ஸ் எல்லாத்தையுமே. அந்த பாம்பை வந்து ஃபயர் பிரிகேடர் இப்போ கொண்டு போய் நடு காட்டில் விடுறாரு. நீ போய் தவக்கா எவக்கா இருக்கிற இடத்துல குளிர்ச்சியான இடத்துல இருந்துக்கோப்பா, வீட்டு பகுதியெல்லாம் வராதப்பா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த உலகத்தில் எல்லா ஜீவராசிகளும் வாழ பிறந்தது, நல்லபடியாக வாழட்டும்னு சொல்லி கொண்டு போய் விட்டாச்சுங்க. இனி வருங்காலங்களில் வீட்டை நல்லா சுத்தமாக வைங்க. இந்த பதிவை பார்க்குறவங்க வெயில் காலத்தில் இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றிங்க.